இது ஒரு மெத்தை செய்கிற குடும்பம். ஒருத்தர் ஸ்பஞ்சு க்ளீன் பண்ணின்னு இருக்கிறாரு. ஒரு அம்மா பாருங்க மெத்தைக்கு ஊசி நூல் போட்டு தச்சுன்னு இருக்கிறாங்க. ஆயா பாருங்க தலை எண்ணெய் ஊசி எடுத்துன்னு தைச்சிட்டு இருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற காட்சி மாடு, எரும மாடு. ஆயா பாருங்க எரும மாட்டில் எவ்வளோ அழகாக பால் கறந்துன்னு இருக்காங்க. இது மாட்டுக்கு போடுற வாய்க்கூடை. கோமாதா எங்கள் குலமாதா. பாருங்க பசு மாடு எவ்வளோ அழகா என்னையே பார்க்குது, உங்களையும் பார்க்குது பாருங்க. இதுதாங்க வாய்ப்புட்டி. மாடு ஏறு ஓட்டும் போது எதையும் மேயக்கூடாதுன்றதுக்காக ஒரு வாட்டுக்கு வாய் போடுறத வாய்க்கூடை. தாய் தன்னுடைய பிள்ளைக்கு பாலூட்டும் காட்சிங்க அது. திண்ணையில் தாத்தா உட்கார்ந்து இருக்கிறாரு. ஆயா பாருங்க கேவர் கல் அழிக்கிறாங்க. அட அங்கே பாருங்க பூனைக்குட்டி எவ்வளோ அழகா எட்டி பார்க்குது. இப்போ நாம் அப்படியே வெளியே செல்லலாங்க. வெளியே செல்லனா மாடிப்படிக்கு செல்றதுக்கு எவ்வளோ அழகாக மாடிப்படி வச்சுருக்காங்க பாருங்க. அம்மா கோலத்தை குனிஞ்சு போடுங்கம்மா, உக்காந்து போடாதீங்கம்மா. தாத்தா தோலில் துண்டை போட்டுக்கின்னு வெளியில் நின்றுக்கிறாரு. பக்கத்தில் ரெண்டு கோழி, பக்கத்தில் எவ்வளோ அழகாக ஒற்றுமையாக கோழி இருக்குது பாருங்க. பாட்டி பாட்டி எல்லாரும் எவ்வளோ உக்காந்து கதை பேசிகிட்டு இருக்காங்க பாருங்க. முடிஞ்ச வரல இன்றைக்கு மொபைலை கையில் வச்சுட்டு புத்தகத்தை எடுத்து படிக்கிற பழக்கத்தை வச்சுக்காங்க. நாய் பாருங்க எவ்வளோ அழகாக திரும்பி பார்த்துருக்குது. முதலாளி படிக்கிறாரு, நாய்க்குட்டி யாரோ நம்ம எஜமான பார்க்குறாங்கன்னு அது பார்க்குது. காலையில் 5 மணியில் இல்லை 4 மணிக்கே அலாரம் அடிக்குதோ இல்லையோ, ஆனால் நம்ம கோழி சேவல் எவ்வளோ காம்பவுண்டு சேவர் மேலே மதில் மேல் சோல் மேலே எவ்வளோ அழகாக கூப்பிடுது பாருங்க. அங்கே ஏ எந்திரிங்கோ சோம்பேறிங்களா, வேகமாக எழுங்கோன்னு சொல்லுது அது.
இது நெசவு தொழில் செய்கிற ஒரு குடும்பம். அங்கே பாருங்க, நெசவு தொழில் எப்படி செஞ்சுன்னு இருக்கிறாங்க. இப்போ நாம் அப்படியே வாசப்படியிலேருந்து வெளியே வாசற்படிக்கு வெளியே போகலாங்க. அங்கே பாருங்க, குழந்தைக்கு எவ்வளோ அழகாக தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் பூனைக்குட்டி வேற பார்க்குது. நம்ம தம்பி பையனுக்கு எவ்வளோ அழகா அம்மா நம்மளுக்கு குளிப்பாட்டுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துன்னு இருக்காங்க பாருங்க. இன்னைக்கு இந்த மாதிரி காலு மேலே குழி போட்டுறதுன்றதே பெரிய விஷயமா இருக்கு. அம்மாமாரெல்லாம் தன் குழந்தைங்கள மடி மீது வச்சுக்கின்னு பார்க்குற அழகே வேற. அங்கே பாருங்க, தன்னுடைய பிள்ளை படிச்சுட்டு இருக்கிறத பார்த்துன்னு இருக்காங்க. ஐய், நீங்க என்ன குடும்பம் நடத்துறீங்க? என்னுடைய பசங்க பாருங்க, எவ்வளோ அழகா என்கிட்ட பால் பருகுறாங்க பாருங்க. ஒரு நாய்க்குட்டி எவ்வளோ அழகா எல்லாத்துக்கும் பால் கொடுத்துருக்கு. ரெண்டு நாய்க்குட்டி பாருங்க எட்டி பார்க்குது. இங்க பாருங்க, கோடாலி எடுத்துன்னு விறகு வெட்டுறது. அந்த செவுத்துல ஒட்டி வச்சிருக்கிறாங்க பாரு, அது மாட்டோட சாணம். அது கூட அடுப்பெறி வைக்கிறது பயன்படுத்துவாங்க. இன்னைக்கு விபூதியெல்லாம் நம்ம வைக்கிறோங்கன்னா அந்த சாம்பல்ல செஞ்சது தாங்க அது. சாணத்தோட மாட்டோட சாணத்துல செஞ்சது தாங்க அதுங்க. இந்த கோழி சேவல் பாருங்க, மேலே நின்றுக்குன்னு உங்களையே கவனிச்சுன்னு இருக்காது. இது செக்கு, ஆதி காலத்துல மனுஷன் கண்டுபிடிச்ச செக்கு, எண்ணெய் ஆடுறது. இதுக்கு இன்னொரு பெயரும் இருக்கு, கானம் ஆடுறதுன்னு கூட சொல்றாங்க சில இடத்துல. தாத்தா கோல் ஊனின்னு இருக்கிற தாத்தா தன் பேரன் பிள்ளைகளோட எவ்வளோ அழகா கொஞ்சின்னு இருக்கிறாரு பாருங்க. போஸ்ட் போஸ்ட் பாருங்க, போஸ்ட்மேன் பாட்டி இந்தாங்க லெட்டர். அங்க பாருங்க, தன் குழந்தைக்கு எவ்வளோ அழகா தாய் சாதம் ஊட்டும் காட்சி எவ்வளோ அழகா சத்ரூபமா வடிவமைச்சிருக்காங்க. நீல உட்கார்ந்து இருக்காங்க. நாய்க்குட்டி பாருங்க எவ்வளோ அழகா படுத்துட்டு இருக்கு.
கண்ண தோறந்த நெஞ்சில் விழுந்த உள்ளுக்குள்ள இன்ப சோகந்தான்.
ஐய், நம்ம சின்ன பையன் பாருங்க எவ்வளோ அழகா நடக்க பழக்கிறதுக்கு கட்டை வண்டி வச்சுன்னு இருக்கான்.
எண்ணம் முழுதும் பொங்கி வழியும் வாங்கினது நல்ல வரந்தான்.
அக்கா பாரு எட்டி பாக்குறாங்க நம்ம தம்பி எப்படி நடந்து போறாங்கன்னு.
இது ஆடு கட்டுறதுக்குன்னே ஆட்டுங்களுக்கே ஒரு கொட்டாய் அமைச்சு வச்சிருக்காங்க பாருங்க. ஆட்டுக்குட்டி எவ்வளோ அழகா பார்க்குது பாருங்க இங்க. ஆட்டுக்குட்டி பே. மாட்டு சாணத்தை அள்ளணுன்னாவே இன்னைக்கு நம்ம யோசிக்கிறோம். ஆனால் மாட்டு சாணத்தை எடுத்து அழகா தட்டி அதை எவ்வளோ செவத்துல காய வச்சிருக்காங்க பாருங்க. இந்த தொழில் செய்கிறவங்களுக்கு கூட ஒரு உருவம் கொடுத்து அவங்கள இன்னும் மேல மேலும் இருக்கணுன்றதுக்கு, பாரம்பரியத்தை காமிக்கணுன்றதுக்காகவே ஒரு உருவம் கொடுத்துருக்குறாங்கன்னா இந்த மாதிரி கிரியேட்டிவிட்டி எங்கேயும் பார்க்கணுன்னா ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி அழகான வீடியோவை எல்லாம் பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe, support your support. பாட்டி இடுப்பு மேலே ஒரு குழந்தைய வச்சுருக்காங்க. அங்கே பாருங்கள், ஒரு குழந்தை எவ்வளோ அழகாக தூங்கிக்கிட்டு இருக்குது. கையை கீழே வச்சுக்கின்னு தலையை மேலே வச்சுக்கின்னு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இவங்களுக்கு கூட ஒரு தொழில் செய்கிறாங்கன்னா இவங்களுக்கு கூட உருவம் கொடுத்து வச்சிருக்கிற கூட செய்கிறவங்களுக்கு கூட ஒரு உருவத்தை கொடுத்து எவ்வளோ அழகாக தத்ரூபமாக செஞ்சு வச்சுருக்காங்க. அடுத்ததாக நாம் பார்க்க போகிற காட்சி மண்பாண்டம் செய்கிறவங்க. ஒரு விவசாயி நிலத்துல இறங்கி சேத்துல காலை வச்சாதான் நம்மளுக்கு சோறு. அதே மாதிரி பானை செய்கிறவங்க சேத்துல இறங்கி ஒரு பானையாவது செஞ்சு கொடுத்தாதான் நம்மளுக்கு தண்ணி. அம்மா பாத்திரம் கழுவுறாங்க. குழந்தை பாருங்க எவ்வளோ அழகா அம்மா தோள் பட்டை பிடிச்சிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கு. இது இரும்பு வேலை செய்கிற ஆச்சாரி.
இது ஆச்சாரி வேலைங்க. ஆச்சாரி வேலை எவ்வளோ அழகாக செஞ்சு வச்சுருக்காங்க.
ஆச்சாரிங்க ஆச்சாரி வேலை செய்கிறத பாருங்க.
ஆச்சாரி வேலை எப்படி ஆச்சாரிங்க தொழில் நம்ம எல்லாமே இங்கே தான் பார்க்கலாம்.
எல்லாம் வீட்டில் ஏதாச்சும் பொருள் ரிப்பேர் ஆயிடுச்சான்னா இவங்க ஊர் ஊருக்கு வருவாங்க, கொடுத்து ரெடி பண்ணிக்கலாம். ஏய், இன்னைக்கு இருக்கிறத தூக்கின்னு போய் குஜிலி கடையில் போடு, அடுத்த செகண்டு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணு.
எவ்வளோ அழகாக வரைகிறாரு சுற்றி வேலை ரெடி பண்ணுறாரு பாருங்க.
கண்டிப்பாக இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்களெல்லாம் வாழ வைக்கணும்னா நம்மளால் முடிஞ்ச பொருட்களை கொடுத்து நாம் அவங்கக்கிட்ட ரெடி பண்ணிக்கணும். ஒரு முகம் சவரம் செய்கிறவர் முகத்தில் முடி வளர்ந்துச்சு. அன்றைக்கெல்லாம் தின்னிக்கு தான் அங்கே வந்து வந்து வீட்டுக்கு சவரம் செய்வாங்க. இன்னைக்கு கடைக்கு போய் தான் முகத்தையும் அழகுபடுத்தினோம், தலையும் அழகுபடுத்தினோம். இங்கே நிம்மதி நிம்மதி என்று தேடி பார்த்தே. இந்த சுருட்டு இசுக்கிறதுல தான் நிம்மதி இருக்காதான் தாத்தாவுக்கு. அவர் முகத்தை சேவ் பண்ணுறதுல தான் அழகா இருக்கும். அதுக்கு தான் அவர் பார்க்குறாரு. இவர் சுருட்டு குடிக்கிறார்.
Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரைக் கொல்லும்.
இவங்களும் ஆச்சாரிங்க, மர வேலை செய்கிற ஆச்சாரி. ஒரு அண்ணன் பாருங்க, உளி எடுத்துன்னு உளி ஓட்ட போட்டுன்னு இருக்கிறாரு. ஒரு அண்ணன் தோப்படா தள்ளின்னு இருக்கிறாரு. உள்ள கலப்பை செய்கிறாங்க பாருங்க, ஏறு ஓட்டுறதுக்கு கலப்பை. இந்த கலப்பையை பார்க்கணுன்னா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். அடுத்தது என்ன காட்சி செஞ்சு வச்சிருக்காங்கன்னு தெரியல. வாங்கலாம், அப்படியே பார்த்துட்டு நீங்களும் பார்த்துக்கினே என் கூடவே பின்னாடியே வாங்க. மீன் வாங்குறீங்களோ மீன், அம்மா மீன் வாங்குறீங்களோ மீன். மீன் வாசிக்கு பின்னாடி பாருங்க, நாய் எவ்வளோ அழகா பின்னாடி வாசனை பிடிச்சினே போயின்னு இருக்கு. இங்கே பாருங்க, நம்மளுக்கு உரலுக்கல், ஆறுக்கல், கேவருக்கல், அம்மிக்கல், எல்லா கல்லையும் செஞ்சு கொடுக்குற கல் கொத்தனார். இது பாருங்க, சுண்ணாம்பு கொகை. சுண்ணாம்பு நம்ம வீட்டுக்கெல்லாம் வெள்ளை அடிக்கிறாங்கல்ல, அந்த வெள்ளை அடிக்கிறதுக்கு வேணுமேனு இதை எடுத்துட்டு வந்து அவங்க க்ளீனாக சூளையில் வேக வச்சு நம்மளுக்கு சுண்ணாம்பு கல் வெள்ளை அடிக்கிறதுக்கு ரெடி பண்ணி கொடுக்குற ஒரு இவங்களுக்கு கூட ஒரு உருவம் எவ்வளோ அழகாக கொடுத்து வச்சிருக்காங்க பாருங்க. கண்ணா பன்னிங்க தான் கூட்டமாக வரும், ஆனால் நன்றியுள்ள நாய் சிங்கலாக தான் வரும். அங்கே கூட பாருங்க, அந்த நாய் எவ்வளோ அழகாக பின்னாடியே பண்ணியை கவனிச்சுக்கிட்டு இருக்கு. விறகு வாங்குறீங்களோ விறகு, அம்மா தாயே விறகு வாங்குறீங்களோ விறகு. நாய் கூட பாருங்க ஓரத்தில் சூச்சு பண்ணுது பாருங்க. அது இன்னொரு நாய் பாருங்க எப்படி பார்க்குது.
நமக்காக நம்ம தந்தை தாயிங்க உலகத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் வெகுற விறக சுமந்து வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்மளுக்கு இது சமையல் செஞ்சு போடுவாங்கன்றதை பாருங்க. அங்கே பாருங்க, விளையாடுறாங்க பசங்க. பாருங்க, கிணற்றுல தண்ணி இறைக்கிறாங்க. இன்னைக்கு கிணத்துல தண்ணி இறைக்கணும்னாவே கிணறு எங்கே இருக்குன்ற ஒரு கேள்விக்குறியா இருக்கு. நாட்டாம தீர்ப்பை மாற்றி சொல்லு. இல்லை இல்லை, சொல்ல மாட்டேன். மக்களுக்கு என்னன்றதோ அதை தான் சொல்லுவேன். இது பஞ்சாயத்து பண்ணுற இடங்க. இவங்களுக்கு என்ன பிரச்சனையோ தெரியலை. அத்தனை பேர் இருக்காங்க பாருங்க. பஞ்சாயத்து பண்ணுறது சுத்தம் முத்தம். இது பஞ்சாயத்து பண்ணுற இடம். இந்த வீடியோவை இதோட நிறுத்தி வச்சிடுறேன். அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.